பூபதி, பொள்ளாச்சியை அடுத்த ஆழியார் அணையில் 6வது முறையாக நீர் நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், அதாவது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆழியாறு அணையானது தற்பொழுது ஆறாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியது. இதன் காரணமாக தற்போது வினாடிக்கு 347 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுகிறது. தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோவை மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணையான சோலையாறு, ஆழியாறு, பரம்பிக்குளம் ஆகிய அணைகள் நீர்நிலைகள் முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக மழையின் அளவு குறைந்த போதிலும் ஆனால் ஆழியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. தற்போது இதன் முழு கொள்ளளவான 120 அடி ஆழியார் அணையை தற்போது 120 அடி முழு கொள்ளளவை எட்டியது. இதன் காரணமாக இன்று காலை அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 1347 கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மோகன்.
ஆழியார் அணையின் நீர் வரத்து குறித்தும் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவது குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பூபதி.